இருபதாயிரம் ரூபா சம்பளம்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் கொடுக்குறாங்க. உங்களுடைய அனுபவம், திறமை, உழைப்பு, எந்த மாதிரியான நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பயிற்சி கொடுத்துட்றாங்க. என்ன பண்ணணும்? ஒவ்வொரு இடங்களுக்கும் போய், கடைகள், வீடுகளுக்கு போய் கணக்கெடுக்கணும். சென்சஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த கணக்கெடுப்பு பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பண்ணணும். உங்களுக்கு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும். ஆமாங்க, டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தா போதும். எங்கே work தெரியுமா? சாத்தூர், virudhunagar, சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மாதிரி ஏரியாவில் அவங்க சொல்கிற இடத்துல போய் நீங்கள் கணக்கெடுக்கணும். சென்சஸ். கிராமப்புற வீடுகள், கடைகள், இங்கே இருக்கிற பகுதியில் போய் கணக்கெடுத்து அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் சேகரிக்கணும். பெண்கள் தான் வேணும், அதிக அளவில் வேணும். நிறைய பேர் கேட்குறாங்க. தங்குமிடம் ஃப்ரீ, உணவு ஃப்ரீ. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி தங்குமிடம் உணவு கொடுத்துட்றாங்க. ஸோ விசாரிச்சுக்கோங்க. அவங்க நம்பர் தர நோட் பண்ணிக்கோங்க. Six three eight two eight four seven zero five two. இன்னும் number nine five eight double five triple six three two. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம், பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ஆறு மூன்று எட்டு இரண்டு எட்டு நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு. நோட் பண்ணிட்டீங்களா? இன்னொரு நம்பர் சொல்கிறோம், ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து ஐந்து ஆறு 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 மூன்று இரண்டு. நோட் பண்ணிட்டீங்களா? கிராமப்புற வீடுகள், கடைகள் உள்ள பகுதிக்கு போய் கணக்கெடுக்கணும். உணவு தங்குமிடம் இலவசம், ஆட்கள் தேவைங்கிறாங்க. சேல்ரி பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் திறமை அனுபவத்தை பொறுத்து இருபதாயிரம் வரைக்கும் தராங்க, இன்சென்டிவோடு தராங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கல்விச்சான்று, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் எடுத்தால் போதும். ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. கல்விச்சான்று, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். புரிஞ்சுதுங்களா? ரெண்டு passport size photo, Aadhaar card xerox, கல்வி தகுதி, அதாவது இந்த சான்று இருக்கு இல்லையா, கல்வி சான்று, நீங்கள் டிசி வச்சுருப்பீங்க, இல்லை மார்க் லிஸ்ட் வச்சுருப்பீங்க, அது ஒரு ஜெராக்ஸ் வச்சுட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த பகுதியில் தான் work பண்ணணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏரியா சொல்லுவாங்க. ஸோ வேலைக்கு போகணும், லைஃப்பில் மேலே வரணும், நல்ல ஒரு சேலரியில் செட்டில் ஆகணும், கொஞ்சம் உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணிங்க. இங்கே உழைச்சா முன்னுக்கு வந்துடலாம். இதான் மேட்டர். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஃபோனில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி வீட்டிலேருந்து business பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோக்கள் வரப்போகுது. அது உங்கள் மொபைலுக்கு இலவசமாக தங்க தடையில்லாமல் ஃப்ரீயாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் வேலைவாய்ப்பு பெற்று நல்லா சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் நீங்கள் விளம்பரங்களை கொடுக்கலாம், வேலைவாய்ப்பு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். தினமும் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வந்துடும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.